உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நூற்று மூன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பறந்தது கடிதம். நூற்று இருபத்தி இரண்டு சுயேட்சை குழுக்கள் இதுவரை பதிவு செய்திருக்கின்றார்கள், கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது? இது தேர்தல் காலம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இலங்கையின் தேர்தல் காலம். இந்த காலத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் பொறுப்பேற்றதை தொடர்ந்து பல விடயங்களை மாற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த மாற்றத்தில் ஒரு விடயம்தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட வீட்டு தொகுதியில் இருந்து அவர்களை வெளியேறுமாறு கடிதங்கள் பறந்திருக்கின்றது. அந்த வீட்டு தொகுதியில் நூற்றி இருபத்தி ரெண்டு வீடுகள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏனைய வீடுகள் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அதில் இப்பொழுது இந்த அறிவிப்பை தொடர்ந்து ஆறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். கொழும்பில் அரசாங்கத்தினால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஒரு கௌரவமாகவும் வசதியாகவும் தான் இந்த வீட்டு தொகுதி பார்க்கப்படுகின்றது. ஏன் திடீரென்று இந்த கடிதம் பறந்தது என்ற கேள்வி எழலாம். ஒருவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வசதிகளை எல்லாம் பறித்துக் கொண்டிருக்கின்றார்கள், வாகனங்களை பறித்து விட்டார்கள், அந்த வரிசையில் தான் இந்த விடயமும் இருக்கின்றதா என்ற கேள்வி எழலாம். அப்படி என்று சொல்லவில்லை. அந்த வீட்டு தொகுதியினை புனரமைக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இனிவரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த வீட்டு தொகுதியில் இடம் கொடுப்பதற்காக என்று கூறியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு விடயத்திற்கு பின்னாலும் ஏதோ ஒரு விடயம் ஒளிந்திருக்கின்றது. அது என்னவென்று சொல்லி தமிழில் கவிதையில் அர்த்தம் தேடுவது போல தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது வெளியாகும் செய்திகளில் கூட இருக்கிறது என்பதை நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு சொல்லுகின்றோம். இதே போன்று மற்றும் ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இதுவரை நூற்று இருபத்தி ரெண்டு சுயேட்சை குழுக்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள் மாத்தளை மாவட்டத்தை தவிர என்று. இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் மாத்தளை மாவட்டத்தை தவிர ஏனைய பகுதிகளில் இவ்வாறு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். ஒரு சில சுயேட்சை குழுக்களும் கட்சிகளும் வேட்பு மனுவை தாக்கல் செய்து விட்டார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. பத்தாம் மாதம் பதினோராம் தேதி பன்னிரண்டு மணியோடு வேட்பு மனு தாக்கல்கள் நிறைவடைகின்றது. பதினோராம் தேதி பன்னிரண்டு மணிக்கு பின்னர் சுயேட்சை குழுக்களுக்கான சின்னங்கள் அறிவிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனால் இந்த சுயேட்சை குழுக்களின் வரவினை பாரம்பரிய கட்சிகள் விமர்சிக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால் வாக்குகளை உடைப்பதற்காக பெரும்பான்மை கட்சிகளாலோ அல்லது தேசிய கட்சிகளாலோ அல்லது பாரம்பரிய கட்சிகளாலோ உருவாக்கப்பட்டிருக்கின்றன சுயேட்சை குழுக்கள் என்று விமர்சிக்கின்றார்கள். அவ்வாறு கடந்த காலங்களில் நடந்துதான் இருக்கின்றது. வாக்களை உடைப்பதற்காக தமக்கு சார்பானவர்களை இறக்கி இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இம்முறை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் பெரும்பான்மையின மக்கள் மாற்றத்தை ஏற்படுத்தியது போல தமிழர்களும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்றுதான் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.